மாத பலன் பன்னெண்டு ராசிக்கு மேசம் தொடக்கம் மீனம் வரைக்குமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாத பலனை பார்க்கலாம். எட்டாம் மாத பலன் வார மாதம் மேச தொடக்கம் மீனம் வரைக்கும் ஆன பலனை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பது மூலம் தெரிந்து கொள்ளலாம். மேசராசி என்பவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் மேசராசிக்காரர்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். பல புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னே இது வரைக்கும் வீடியோக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், மற்றவரும் பயன்பெறட்டும். இது Vasiragi astrology YouTube channel. முழுமையாக பாருங்கள், தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். ஆகஸ்ட் மாதம் அதாவது எட்டாம் மாதம் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேசராசி என்பவர்களே புதிய திட்டங்களை தொடங்க இது ஒரு சிறந்த நேரம் ஆகும். பண வரவு அதிகரிக்கும். ஆனால் செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் வேண்டியது அவசியமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினருடன் நல்லுறவு உண்டாகும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். ரிஷபம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சில தடைகள் ஏற்படலாம். இருப்பினும் விடாமுயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். பண விஷயத்தில் கவனமாக இருங்கள் ரிஷபராசி அன்பர்களே. தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் மாதம் ரிஷபராசி அன்பர்கள் கவனமாக இருக்கவும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மன அழுத்தத்தை குறைக்க தியானம் மற்றும் யோகா செய்யவும். அடுத்தது மிதுனம். மிதுனராசி அன்பர்களுக்கு மிதுனராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் சாதகமான மாதமாக இருக்கும். கடின உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் கைகூடும். பணவரவு அதிகரிக்கும். சேமிக்கும் வாய்ப்புகளும் உருவாகும். குடும்பத்தில் நல்லுறவு நிலவும். நண்பர்கள் மற்றும் உறவினருடன் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். புத்துணர்ச்சியுடன் செயற்படுவீர்கள். தொடர்ந்து கடகம் தொடக்கம் மீனம் வரைக்கும் பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணால் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலாம் ஆல் பட்டனை கிளிக் பண்ணி தான் நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்படலாம். ஏதான் ஜாதகம் சம்பந்தமாக ஆன்மீகம் சம்பந்தமாகவோ ராசிகள் நட்சத்திரங்கள் உங்களுக்கான திருமண பொருத்தங்கள் சம்பந்தமாகவோ இது சம்பந்தமாக அமைகிற அறிய விரும்பினாலும் ஏதாவது ஒன்றை பற்றி எழுதி கொமான் மூலம் எழுதி கேட்கலாம். முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், மற்றவரும் பயன்பெறட்டும். இதில் ஜாதகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் நன்மை தீமைகள் தோஷங்கள், ஜாதகமே இல்லாத இடத்துக்கு கூட தோஷங்களும் இருக்கலாம், நன்மையும் இருக்கலாம். சில பேர் நிற்கிறது ஏழாம் இடத்தில் கிரகங்கள் இல்லாட்டி பலன் இல்லை, எட்டாம் இடத்தில் கிரகம் இல்லாட்டி பலன் இல்லை. கிரகம் இல்லாத இடத்துக்கு பலன் இல்லை என்று அர்த்தம் இல்லை. கிரகம் இல்லாத இடத்துக்கு கூட பலன் இருக்கின்றது என்பதையெல்லாம் நான் வீடியோவாக போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். வர்க்க மூல ஜாதக பலனிலிருந்து சகலவற்றை பற்றியும் நான் சொல்லியிருக்கின்றேன். வர்க்க மூலகம் என்றால் என்ன, பரீட்சைகள், பயிற்சி வகுப்புகள் போன்றவற்றையும் போட்டிருக்கின்றேன். நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள், எல்லாம் பிளேலிஸ்டில் இருக்கின்றது. அது மட்டும் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம், ராசிகளின் வாழ்க்கை ரகசியம் எல்லாம் சொல்லியிருக்கின்றேன். திருமணத்துக்கு பொருத்தம், திருமண பொருத்தம், மேசம், ரிஷபம், மிதுனம் வரைக்கும் சொல்லியிருக்கின்றேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். கடகம். கடகராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் கலவையான பலன்களை தரும். சாதகமான மற்றும் சவாலான சூழல்கள் இரண்டும் இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சுமாரான பலன்கள் கிடைக்கும். கடின உழைப்பு தேவைப்படும். பணவரவு சீராக இருக்கும். சேமிப்பதில் கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். சுப நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புள்ளது கடகராசி அன்பர்களே. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சோர்வாக உணர்ந்தால் ஓய்வு எடுப்பது நல்லது. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் அமைதி நிலவும். சுப நிகழ்வுகள் நடைபெற்றாலும் உங்கள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் மற்றும் வியாபாரத்தில் சுமாரான பலன் ஏற்ற இறக்கமான பலனாக காணப்படும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும். பல சாதனைகளை நிகழ்த்துவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் கல்வியில் விருப்பத்துடன் படிப்பார்கள். புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். பணவரவு அதிகரிக்கும். புதிய முதலீடுகளை மேற்கொள்ள இது ஒரு சிறந்த நேரம் ஆகும். சிம்மராசி அவர்களை குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுறுசுறுப்புடன் செயற்படுவீர்கள். கன்னி. கன்னிராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் சுமாரான பலன்களை தரும். பொறுமையுடன் செயற்பட வேண்டியது அவசியம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சில தடைகள் ஏற்படலாம். பொறுமையுடன் கையாளுங்கள். பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கன்னிராசி என்பவர்களை விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன அழுத்தத்தை குறைக்க தியானம் செய்யவும். துலாம். துளாராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் சாதகமான மாதமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். பணவரவு அதிகரிக்கும். சேமிக்கும் வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தின் நல்லுறவு நிலவும். உறவினர்களுடன் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உற்சாகத்துடன் செயற்படுவீர்கள். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். விடாமுயற்சியுடன் செயற்பட வேண்டியது அவசியம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சில தடைகள் ஏற்படலாம். கவனமாக செயற்பட வேண்டும். பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். தேவையற்ற ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பொறுமையுடன் கையாளுங்கள் அல்லது வழக்குகள் போன்றவற்றை சந்திக்க ஏற்படும் பிரச்சனைகளை சந்திக்க ஏற்படும். விருச்சிக ராசி என்பவர்களை ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சரியான உணவு மற்றும் ஓய்வு அவசியம். குடும்பத்தில் பிரச்சனை காரணமாக பிரிய வேண்டிய நிலைமை கூட ஏற்படலாம். ஆகவே விட்டுக் கொடுத்து செல்லுங்கள், பொறுமையுடன் கையாளுங்கள் விருச்சிக ராசி என்பவர்களே. அடுத்தது தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும். புதிய அனுபவங்களை பெறுவீர்கள். புதிய நபர்களை சந்திப்பீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் கைகூடும். பணவரவு அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் மேற்கொள்ள இது ஒரு சிறந்த நேரம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். புத்துணர்ச்சியுடன் செயற்படுவீர்கள். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் கலவையான பலன்களை தரும். சாதகமான மற்றும் சவாலான சூழல்கள் இரண்டும் இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சுமாரான பலன்கள் கிடைக்கும். கடின உழைப்பு தேவைப்படும். பணவரவு சீராக இருக்கும். சேமிப்பதில் கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். சில பிரச்சனைகள் பொறுமையுடன் கையாளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஓய்வு எடுப்பது நல்லது. கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் சாதகமான மாதமாக இருக்கும். புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பணவரவு அதிகரிக்கும். சேமிக்கும் வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தின் நல்லுறவு நிலவும். நண்பர்கள் மற்றும் உறவினருடன் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுறுசுறுப்புடன் செயற்படுவீர்கள். மீனம். மீனராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். பொறுமையுடன் செயற்பட வேண்டியது அவசியம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சில தடைகள் ஏற்படலாம். மீனராசி அன்பர்களே, விடாமுயற்சி தேவைப்படும். பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். ஏமாந்து விடாதீர்கள். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது யோகா செய்யலாம். பொதுவான குறிப்பு: இந்த பலன்கள் பொதுவானவை. ஒவ்வொரு தனிநபரின் ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபாடுகள் இருக்கலாம். மேலும் கடின உழைப்பு, நேர்மறை எண்ணங்களும் எப்போதும் நல்ல பலன்களை தரும். கடவுள் நம்பிக்கை கை கொடுக்கும். கடவுளை நம்பியோ கைவிடப்பட்டோர். ஜாதகத்தை மீறியது, ராசி பலனை மீறியது கடவுள் ஆகும். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். Vasiragi Astrology. தொடர்ந்து இணைந்திருக்க வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், பகிருங்கள், மற்றவரும் பயன்பெறட்டும். செப்டம்பர் மாத பலனுடன் சந்திக்கின்றேன்.